அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC exam voice. இந்த TNPSC குரூப் 2 மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் தமிழ் பாடங்கள் முதல் கொண்டு அனைத்து பாடங்களையும் ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணி, அதாவது தமிழில் இருக்கிற மொத்த பாடங்களை குறிப்பிட்ட தலைப்புகளாக வச்சு ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு பிளேலிஸ்ட் அப்படிங்கிற வகையில் முதல் பிளேலிஸ்ட்டாக பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் புது புத்தகத்தில் இருந்த பாரதியார் சம்பந்தப்பட்ட பாடங்கள் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பாரதியார் அப்படின்னா அவரை பற்றிய ஒரு பொதுவான தகவல்கள் தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. பள்ளி புத்தகங்களில் பாரதியாரை பற்றிய தகவல்கள், அதை தாண்டி விக்கிபீடியாவில் பாரதியாரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுமையான தகவலாக இது பார்க்கிறோம். இதற்கு பிறகு இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் இருந்தாலும் அதனையும் தொகுத்து இதே பிளேலிஸ்ட்டில் தான் கொடுப்போம். மொத்தத்தில் இந்த ஒரு பிளேலிஸ்ட் உங்களுக்கு பாரதியார், பாரதிதாசன், சுரதாவை பற்றி அனைத்து வகையான தகவல்களும், அனைத்து வகையான பாடங்களை பற்றி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே இந்த ஒரே பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு முழுமையாக வந்து ஒரு விஷயத்தை ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்தந்த டாப்பிக்கில் இருக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அதற்கு அங்கங்கேயும் தேடிட்டு இருக்காமல் ஒரே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி இந்த மெத்தடில் கிளாஸை கொண்டு போகலாம் அப்படின்னு. அந்த வகையில் பாரதியாரை பற்றி நேரடியாக போயிடலாம். இதில் வந்து இந்த பிடிஎஃப் ஏற்கனவே இருக்கிற ஒரு வீடியோவில், அறிமுக வீடியோவில் அதனோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்குறோம். இந்த பிடிஎஃப் வச்சு பார்த்துட்டு இந்த பாரதியாரை பற்றி பொதுவான தகவல்களை இப்போ இதில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பாடத்துலையும் இருக்கிற தகவல்கள், அது கூடுதல் தகவல்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு போயிடலாம். அந்த வகையில் ஏற்கனவே சொன்னதுதான், 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். நூற்றாண்டு குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துங்க. 20ஆம் நூற்றாண்டு அப்படின்னா 1900, 19 நூற்றாண்டுகள் முடிந்த பிறகு வரக்கூடிய 1901 ஆரம்பிக்கிறது தான் 20ஆம் நூற்றாண்டு. ஏன்னா 1900ங்கிறது 1900 சேர்ந்தது. 19 × 100 தான் வந்து 1900 அப்படிங்கிறப்போ 19 × 100ங்கிறது 19 நூற்றாண்டு முடிவடைந்து விட்டது. அதற்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொன்றுமே அடுத்த நூற்றாண்டு தான், அதாவது 20ஆம் நூற்றாண்டு தான். அந்த வகையில் 1901 அப்படிங்கிறது தான் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். பாரதியார் 1882 பிறந்திருந்தாலும் அவருடைய புகழ் 1901 அந்த காலகட்டத்தில் தான் இருந்ததுனால அவரை வந்து 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய இயற்பெயர் சி சுப்பிரமணியன். இந்த சுப்பிரமணியன் கொடுத்திருக்கு, வர பகுதிகளில் பார்க்கலாம். சி சுப்பிரமணியன். இவருக்கு ஏன் பாரதி அப்படிங்கிற பேர் வந்து அப்படின்னா, இளமையிலேயே கவிபாடும் திறன் பெற்றதனால் பாரதிங்கிற பேர் எட்டயபுரம் மன்னரால் வழங்கப்பட்டது, அங்கே அரசவை கவிஞரால் வழங்கப்பட்டது அப்படின்னு பின்னாடி வர குறிப்புகள்லையும் இருக்கு. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இதை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து அவரோட மிகப்பெரிய ஒரு நூல்களில் மிக முக்கியமான நூல்கள் வந்து இந்த மூணு நூல்களும் அடங்கும். அதனால இதுதான் முப்பெரும் படைப்பு அப்படின்னு பல இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது எது அப்படின்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அடுத்து இவரோட அடுத்த பகுதி, இவரோட அடுத்த குறிப்புக்கு போகலாம்.
இதில் வந்து பாரதியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு பல்முக ஆற்றல் கொண்டவர். இதெல்லாமே ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சி. சுப்பிரமணிய பாரதியார் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும், சந்திரிகையின் கதை அப்படின்னு சொன்னால் அது கதை நூல் கிடையாது, அதுவும் உரைநடை நூல் தான். தராசு அப்படிங்கிறது வந்து ஒரு நாவல் கிடையாது, அதுவும் வந்து உரைநடை நூல் தான். வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர் இவர். வசன கவிதைகள்னா ரொம்ப முக்கியம். ஒரு பாடல் புரியல அப்படிங்கிறதுனால அதனுடைய கருத்தையும் ஒரு உரைநடையாக ஒரு வசனமாக குறிப்பிடுற அந்த முறை தான் வசன கவிதைகள். அந்த வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர் இவர். சிந்துக்கு தந்தை, சிந்து பாடுதல் தந்தை என்றும், செந்தமிழ் தேனி அப்படின்னும், புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் யார் இவரை புகழ்ந்துள்ளார் அப்படின்னா பாரதிதாசன். நான் பாரதிதாசனை பார்க்கும்பொழுது பாரதியார் பற்றியும் சில கருத்துக்கள் வரும், அதையும் வந்து இந்த பிளேலிஸ்ட்லேயே பார்க்கலாம். அப்போது பாரதிதாசன் இவரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் இதெல்லாம் பாடியிருக்காரு. அடுத்தது அதே குறிப்புகள் தொடராக பார்த்தோம் அப்படின்னா நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்றாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிந்துக்கு தந்தை அப்படின்னு இந்த பகுதியில் கொடுத்துருக்கு. எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் அப்படிங்கிற அந்த வார்த்தை நமக்கு முக்கியம். கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் இவர்தான். சிறுகதை ஆசிரியராகவும் இதழாளராகவும் இருந்திருக்கிறாரு. குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்கள், இதெல்லாம் வந்து காவியங்கள். அதே கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இதெல்லாம் குழந்தைகளுக்கான நீதி பாடல்கள். இந்தியா, சுதேசமித்ரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கு ஒரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். அதே நேரத்தில் உரைநடையும் கவிதையும் மிக்ஸ் பண்ணி யாப்பு கட்டுகளுக்கு, அந்த இலக்கண கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் அந்த கவிதைக்கு பேர் தான் வசன கவிதை அப்படிங்கிறது. ஆங்கிலத்தில் புரோஸ் பொயிட்ரி அப்படின்னும் ஃப்ரீ வேர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும். இதை வந்து தமிழில் வந்து அறிமுகப்படுத்தினது யாருன்னா பாரதியார். உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடத்துல வந்து நம்ம அந்த யாப்பு இலக்கணம் இதனுடைய தடை இருக்கிறத உணர்ந்த பாரதியார் அது வந்து நேரடியாக மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரியாமல் போயிருச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகவே இந்த வசன கவிதை அப்படிங்கிற புது கவிதை உருவாக காரணமானவர் பாரதியார். இதழாளர் பாரதி அப்படிங்கிற இந்த பகுதியில் ஏற்கனவே நம்ம பார்த்தா தான் விரைவாக இதை பார்த்துட்டு போயிடலாம். இவர் வந்து ஒரு கவிஞர், பேச்சாளர் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு பாடகராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் அறியப்படுகிறார். அதே நேரத்தில் இவர் வந்து மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியில் சேர்ந்திருக்காரு. எங்கிறதுனா எட்டயபுர சமஸ்தானத்திலிருந்து வெளியேறி அதற்கப்புறம் சுதேசமித்திரன் அந்த இதில் வந்து உதவி ஆசிரியர் இருந்திருக்கிறாரு. சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி, அதாவது யங் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில பத்திரிகை, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி இதில் வந்து அவர் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாரு. சர்வஜனமித்ரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம் போன்ற இதழ்களில் பாரதி தமது படைப்புகளை வெளியிட்டிருக்கார். அதில் ஒரு ஆசிரியர் கிடையாது, படைப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதே நேரத்தில் இவருக்கு புனைப்பெயர்கள் வச்சு கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா ஆங்கிலேய அரசோட அடக்குமுறை இவரை பாதித்ததுனால நேரடியாக சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லிட்டு வெளியிட்டோம்னா அது முடக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசு பாரதி, அதாவது சிசு பாரதி, அது என்னன்னு சொல்றதுன்னா சிவ சுப்பிரமணிய பாரதி அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன் என்ற புனைப்பெயர்கள் எழுதியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பாரதியார் சித்ராவளி என்ற ஒரு கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ்களை நடத்த விரும்பினார். ஆனால் அது நிறைவேறவில்லை. அதற்கு மாற்றாக இந்திய விஜயா ஆகிய இரு இதழ்களும் கருத்து படங்களை வெளியிட்டிருக்காரு. லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட நூல்களை பார்த்ததுனால தான் பாரதி தமிழில் வந்து அப்படி ஒரு நூல் அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதுதான் சித்ராவளி. ஆனால் அமையவே இல்லை. அடுத்தது இவரோட பணியாற்றியவர்கள் யார் அப்படின்னா P. P. Subbaiah, Hariharar, N. Nagasamy, வ. ராமசாமி, பரசிசு நெல்லையப்பர், கனகலிங்கம் போன்றோர். நெல்லையப்பரை வந்து ஒரு தம்பியாகவே கருதினார். அதே நேரத்தில் தமிழ் கலப்பின்றி இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள் நாள் போன்றவற்றை முதல் முதலாக குறித்தவர் என்ற பெருமையும் பாரதியாருக்கு தான் சேரும். அதே நேரத்தில் சக்கரவர்த்தினி அப்படிங்கிற ஒரு இதழில் பெண்களுக்காக நடத்தப்படும் அந்த இதழ், அதில் வந்து குறள் வெண்பு எழுதியிருக்காரு. திருக்குறள் மாதிரி தானும் வந்து ஒரு குறள் எழுதணும் அப்படின்னு குறள் வெண்பு எழுதியிருக்காரு. அது பெண்களுக்காக எழுதியிருக்காரு. பெண்மை அறிவுயர பீடோங்கும், பெண்மைதான் உண்மையுற ஓங்கும் உலகு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் மாதிரியே தானும் ஒரு குறள் எழுதியிருக்கார். அதுவும் வந்து சக்கரவர்த்தினி இதழில், அதுவும் பெண்களை பற்றி. அடுத்தது இந்தியா என்ற இதழை வந்து சிவப்பு வனத்தில் பாரதி வெளியிட்டிருக்காரு. காரணம், சிவப்பு என்பது புரட்சியையும் விடுதலையும் குறிப்பது அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது பாரதியார் வந்து இறக்கும்போதும் ஒரு இதழாளராகவே இறந்தார் அப்படிங்கிறது என்னன்னா, அமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் இறந்துட்டார். அதுவும் வந்து அவரோட அந்த எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. அதே மாதிரி நண்பர்கள் பெயர்களையும் அவர்கள் கூடி பேசும் இடங்களையும் புனை பெயரில் பயன்படுத்தி வந்துள்ளார். ஏன்னா தன்னால் தன் நண்பர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. தன் மனைவிக்கு கூட அவர் செல்லம்மா அப்படிங்கிற பெயரை கண்ணம்மா, வள்ளி என்று புனை பெயர்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதி தான் முன்னோடி. அந்த தலைப்பிடல வந்து மகுடமிடல் அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையில் அவர் அழைக்கிறார். இந்தியா சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் வந்து ஆங்கில தலைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு பாரதி ஏற்கனவே பயன்படுத்திருக்காரு. பிறகு ஆங்கில தலைப்பை அதிலிருந்து கைவிட்டுட்டார். சுதேசமித்திரன் அதை பற்றி சாடியும் எழுதியிருக்கிறாரு. பாரதியார் பாண்டிச்சேரி சென்றபோது இந்தியாவையும் எடுத்தே சென்றார். இந்தியாவுக்காக தான் அவர் பாடுபடுறாரு, விடுதலை வேட்கை தூண்டுகிறார். அதனால் இந்தியாவையும் எடுத்து சென்றார். இந்தியானா இந்திய இதழ். அடுத்தது இந்த பாரதியை பற்றி ஏற்கனவே பார்த்தாலும் மீண்டும் ஒரு முறை, தன்னை ஆதரித்த எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு கவிகேசரி சாமி தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு வம்சமணி தீபிகை தீட்சிதர் வந்து தீபிகை என்னும் நூலை 1879 1879 வெளியிட்டார். அந்த பதிப்பை செந்தமிழில் திருத்தி எழுத வேண்டும் என்ற ஆசை கொண்ட பாரதி வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு நான் திருத்தி எழுதுறேன்னு 1919 கடிதம் எழுதினார். இருந்தாலும் அவர் ஆசை நிறைவேறவில்லை. இறுதியில் அதே வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம்தான் மறுபதிப்பாக இலசை மணி என்பவரால் 2008 வெளியிடப்பட்டது. அடுத்தது பாரதியார் அவர்கள் முதல் கடிதம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டயபுரம் அரசருக்கு கல்வி கற்க உதவி வேண்டி எழுதின ஒரு கடிதம். இறுதியாக கடிதம் அப்படின்னு பார்த்தோம்னா மறைவுக்கு முன்னர் குத்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் தான் பாரதியார் இறுதி கடிதம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். பாரதியாரை பற்றி மிக முக்கியமான குறிப்பு இதுதான். பாரதியார் பிறந்த வருடம், இறந்த வருடம். பாரதியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கவிதைக்கு அவர் ஒரு ஃபேன்சி தான் அப்படின்னு சொல்லலாம். அதனாலே ஃபேன்சி நம்பராகவே இருக்கும். அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 11/12/82, 11/12 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வர மாதிரி 11/12/82. அவருடைய இறந்த நாளும் அதே மாதிரி தான், 11ஆம் தேதி பிறந்தார், அதே 11ஆம் தேதி இறந்தார். ஆனால் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா 9வது மாதம் 1921, 11/9/21. அப்போ பிறந்தது 11/12/82, அங்கே 2 வந்துருச்சு. இங்கே 11/9/1921, இங்கே 1 வந்துருச்சு. ஏதோ ஒரு வகையில் இந்த எண்களுக்குள்ளான தொடர்பும் அவர்கள் இருக்குது. அடுத்தது பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார், எட்டயபுரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த எட்டயபுரம் எங்கே இருக்குது அப்படின்னா தற்போதைய தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அந்த எட்டயபுரம் இருக்குது. சின்னசாமி இலக்குமி அம்மையார், இதுதான் இவருடைய பெற்றோர்கள். இவரோட மனைவியின் பெயர் செல்லம்மாள். சி சுப்பிரமணிய பாரதின்னு பேர் வைக்கிறதுக்கு காரணம் சின்னசாமி இவரோட தந்தை பெயர், இலக்குமி அம்மையார், அதை லட்சுமி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதுதான் இவரோட தாய் தந்தை. இவரோட படைப்புகள் திரும்ப திரும்ப சொன்னாலும் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இதுதான் அடிக்கடி சொல்லுவாங்க. காரணம் இது மூணும் ஒரு மிகப்பெரிய முப்பெரும் நூலாக சொல்லலாம். ஞானரதம், சந்திரிகின் கதை, தராசு முதலிய உரைநடை இலக்கியங்கள் எழுதியிருக்கார். ஞானரதமாக இருந்தாலும் சரி, சந்திரிகின் கதையாக இருந்தாலும் சரி, தராசாக இருந்தாலும் சரி, அத்தனையும் வந்து உரைநடை இலக்கியம். இவர் எழுதிய பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நூல். காரணம் என்னன்னா பாஞ்சாலி சபதம் என்று அந்த ஒரு கதையை குறிப்பிடுவது போலவே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கருத்துக்களை அதில் வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பாஞ்சாலி சபதத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு விடுதலை போராட்ட நூல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த வகையில் பாரதியாரை பொறுத்த வரைக்கும் பாட்டுக்கு ஒரு புலவன், நெடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெளி, தேசிய கவி, மாக்கவி அப்படின்னா புகழ பெறுகிறார். ஏற்கனவே படித்தான் திரும்ப சொன்னாலும் சுதேசமித்திரன் இந்தியா முதலில் ஆசிரியராக இருந்தார் அப்படிங்கிறதான். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இப்படியும் பாரதிதாசன் தான் சொல்லியிருக்காரு பாரதியாரை பற்றி. பாரதியார் வந்து தனிப்பட்ட கவிதைகள் மட்டுமே படைத்தார் அப்படின்னு சொன்னால் அப்படியும் கிடையாது. பிற மொழிகளில் இருக்கிற கவிதைகளை மொழிபெயர்த்தும் இருக்கிறார். அந்த வகையில் தேசிய கீதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடப்பகுதி இருக்குது. அந்த பாடல் எதிலிருந்து வந்திருக்கு அப்படின்னா வங்க மொழியில் பங்கிம் சந்திர சடகோபாத்தியாயர் இவர் எழுதின வந்தே மாதரம் என்ற பாடல் மொழிபெயர்ப்பு தான் அந்த மொழிபெயர்ப்பும் செஞ்சிருக்கிறாரு. இங்கே நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கூடுதல் தகவல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் அவர் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இவர் பிறந்தது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். இவர் ஆசிரியராக இருந்தது வந்து மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் இருந்திருக்காரு. அதற்கப்புறம் சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசமித்திரன் பத்திரிகை உதவி ஆசிரியர் இருந்திருக்காரு. சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு இது இந்தியா என்ற வார பத்திரிகைக்கு ஒரு கேள்வி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கையும் இதை பர்டிகுலராக சொல்லியிருந்தாங்க. இந்தியாங்கிறது என்ன பத்திரிகை அப்படின்னு வார பத்திரிகைக்கு ஆசிரியரும் திகழ்ந்திருக்கார்.
அது மட்டுமே இல்லை, தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கியங்களை படைத்த அவர் கீதை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த கீதை வந்து மொழிபெயர்த்துள்ளார் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். கூடுதலாக இதில் கொடுத்திருக்கிற தகவல் என்னன்னா, இவருடைய வசன கவிதைகள் வால்ட் விட்மன், கலீல் கிப்ரான் முதலிய கவிஞர்களின் கவிகளோடு வந்து ஒப்பிடத்தக்கவை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமும் பாரதியாரை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு புதிய பகுதி வந்து பாரதியோடு தொடங்குகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். புது கவிதைக்கு வித்திட்டவர் பாரதி தான். அதனால் தமிழ் இலக்கிய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பகுதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது பாரதியிலிருந்து தான் தொடங்குகிறது. முன்னை பழம்பொருளாய் பின்னை புதுமை வாய்ந்ததாக தமிழ் மொழியை திறன்மிக்கதாய் ஆக்கும் அறிஞர் பெருமக்கள் பாரதிக்கு ஒரு தனி இடம் உண்டு அப்படிங்கிறாங்க. பழமை விடுத்து புதுமையை நோக்கி கவிதையை நகர்த்திய பெருமை இவருக்கு சேரும். பாரதியாரின் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு தான் முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கிடைக்கக்கூடிய இந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, பாரதியார் எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்காரு? 5ஆம் படிவம் வரை கல்வி பயின்றுள்ளார். எங்கே படிச்சிருக்காரு? திருநெல்வேலி இந்து கல்லூரியில். எட்டயபுரம் தூத்துக்குடியில் பிறந்தார். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக இருந்தார். திருநெல்வேலி இந்து கல்லூரியில் 5ஆம் படிவம் வரை பயின்றார். 1897லேயே செல்லம்மாள் என்பவரை மணந்து கொண்டார். 15 வயதிலே கல்யாணம் பண்ணிட்டார். எட்டயபுரம் மன்னரின் அவைக்கள புலவராய் இருந்தார் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. இங்கே சுதேசமித்ரன் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்ல, அந்த சுதேசமித்ரன் அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து ஒரு தின இதழ். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுதேசமித்ரன் தின இதழ், சக்கரவர்த்தினி மாத இதழ். மாந்தர்களின் இதழ் தான் சக்கரவர்த்தினி. அதனால மாந்தர்கள் அப்படின்னா பெண்கள், பெண்களோட இதழ் சக்கரவர்த்தினி. அது வந்து மாத இதழ்கள் அப்படின்னு சொல்லலாம். சுதேசமித்திரன் அப்படிங்கிறப்ப நித்தமும் வரக்கூடிய இதழ் சுதேசமித்திரன். அதனால வந்து தின இதழ். ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு வார இதழ் அப்படிங்கிறதான். அடுத்தது கூடுதலாக பாஞ்சாலி சபதம் என்பதை குறித்து வடமொழியில் வியாசர் இயற்றிய மகாபாரத கதையில் வரும் பாஞ்சாலி துரியோதனன் சமையல் செய்த சூளுரையை மையமாக கொண்டுதான் பாஞ்சாலி சபதம் உருவானது. இங்க வந்து பாரதியார் பாஞ்சாலியை நம் பாரத தாயாகவும் துரியோதன கூட்டத்தை நம் நாட்டை அடிமைப்படுத்திய வெள்ளையர்கள் அப்படின்னும், பாண்டவர்களை பொறுத்த வரைக்கும் அன்றைய பாரத மக்கள் அப்படின்னு எண்ணி இந்த படிப்பவர்கள் வந்து இந்த பாஞ்சாலி சபதத்தை படிப்பவர்கள் பாஞ்சாலியை பாரத தாயாகவும் துரியோதன கூட்டத்தை ஆங்கிலேயர்களாகவும் வெள்ளையர்களாகவும் மக்களை தான் பாண்டவர்களாகவும் ஒரு உருவகப்படுத்தி இந்த பாஞ்சாலி சபதம் பாடல் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த பாஞ்சாலி சபதத்தை பற்றி முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி அது வந்து 5 சருக்கங்களை உடையது. அது என்னன்னா, அழைப்பு சருக்கம், அழைக்கிறது, சூதாட்டத்துக்கு அழைக்கிறது. சூதாட்ட சருக்கம், சூதாட்டம் நடக்கிறது. அடிமை சருக்கம், அங்கே பாஞ்சாலியை அடிமைப்படுத்துவது. துகில் உரிதல் சருக்கம், பாஞ்சாலியை துகில் உரிதல். சபத சருக்கம், பாஞ்சாலி சபதமேற்றல். இந்த 5 சருக்கங்களையும் கொண்டதான் இது. அடுத்து இந்த பகுதியில் நம்ம பார்க்கறது தமிழ், ஆங்கிலம், சமக்கிருதம், இந்தி, வங்காளம், பிரெஞ்சு, அரபு முதலான பல மொழிகளில் புலமை பெற்றவர் மாக்கவி. இந்த பல மொழியில் புலமை பெறுவதற்கு காரணமும் இதில் இருக்குது. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழில் பிறந்திருக்காரு. ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தினாங்க. சமஸ்கிருதம் பொறுத்த வரைக்கும் பழைய பண்பாட்டில் சமஸ்கிருதம் மிக முக்கியமான மொழி. இந்தியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் ஆட்சி அந்த காலத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்தி மொழி பேசப்பட்டது. இது இந்தியாவின் ஆட்சி மொழி தான், வடமாநிலங்களில் பெரும்பாலும் பேசப்பட்டது. விடுதலை போராட்டத்திற்கான தொடர்பு இந்த மொழியின் மூலம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. வங்காளம் அப்படிங்கிறதும் தனிதொரு மொழி, அதுவும் வந்து மிக முக்கியமானது. பிரெஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா பாண்டிச்சேரியில் இவர் வந்து அடைக்கலம் தேடுறாரு. பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் உள்ள ஒரு பகுதி. அரபு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து முகமதியர்கள், முகலாயர்கள் கூட நம்ம தொடர்பு வச்சுக்கிறதுக்கான ஒரு மொழி அது. ஏன்னா முகலாயர்கள் ஆட்சி இங்கே நடந்ததுனால அரபு அப்படிங்கிறது இயல்பாகவே இந்தியாவில் பரவலாக பேசப்படுகின்ற மொழி. ஆக தேவையான அனைத்து மொழிகளையும் அறிந்திருக்கார். தாய்மொழி தமிழாக இருந்தாலும் சரி, அடிமைப்படுத்தியவர்கள் மொழி ஆங்கிலம், பழைய மொழி சமஸ்கிருதம், பொதுமொழி இந்தி, சிறப்பு மொழி வங்காளம், அதே நேரத்தில் தேவைப்படுகின்ற மொழி பிரெஞ்சு, பரவலாக பேசப்படுகின்ற அரபு, அனைத்து மொழிகளிலும் புலமை பெற்றிருக்கிறதுனால தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழ் மொழியின் பெருமையை உலகறிய செய்தவர். நான் வந்து எதுவுமே தெரியாத ஆள் கிடையாது, இத்தனை மொழி எனக்கு தெரியும், இத்தனை மொழி தெரிஞ்சாலும் இதில் சிறந்தது தமிழ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவதற்கு அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பாக அமைந்தது இந்த மொழி அறிவு. ஆக பாரதியை பற்றி பள்ளி புத்தகங்களில், பழைய புத்தகங்கள், புது புத்தகங்களில் இருக்கிற மிகுந்த தகவல்களை நாம் இதில் பார்த்தாச்சு. அடுத்து விக்கிபீடியா ஒரு முறை பார்த்துட்டோம்னா பாரதியை பற்றி ஒரு முழுமையான புரிதல் நமக்கு கிடைக்கும். இது இல்லாமல் பாரதியை பற்றி கூடுதலாக தகவல் வேணும் அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம கிடைச்சதுன்னா அதை தகவல் இணைச்சிக்கும். இதில் கடைசியாக இந்த இதில் ஒரு குறிப்பு இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். பாரதியார் நாள்தோறும் அரசருடைய மாளிகைக்கு, அந்த எட்டயபுரம் மாளிகைக்கு சென்று பல உயர்ந்த நூல்களை படித்து பொருள் கூறல், ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல இதழ்களை வரவழைத்து படித்தல், வேதாந்த நூல்களை ஆராய்தல், தமிழ் ஆராய்ச்சி செய்தல் முதலிய பணிகளை மேற்கொண்டு வந்தார். அவர் வந்து அரசருடைய மாளிகைக்கு சென்று அவருடைய வேலை இதுதான். அதே நேரத்தில் அதற்கு பிறகு மதுரை உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். 1904 அப்பொழுதுதான் சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியராக இருந்தார். அடுத்தது 1906 சுவாமி விவேகானந்தரின் மிக முக்கியமான குறிப்பு, இதை நம்ம தவற விட்டுறக்கூடாது. சுவாமி விவேகானந்தரின் முதன்மை சீடர் யாருன்னா நிவேதா தேவி. இவரை சந்தித்தவர் அவரை தமது ஞான குருவாக கொண்டார். பாரதியின் ஞான குரு யார் அப்படின்னா நிவேதிதா தேவி. இந்த நிவேதிதா தேவி யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தரின் முதன்மையான சீடர். இதை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். 1907 தான் இந்தியா ஆசிரியரின் இதழின் ஆசிரியரானார். 1910 அரவிந்தரின் நட்பு இவருக்கு கிடைத்தது. கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் இவர். இதெல்லாம் மிக முக்கியமானது. இவருக்கு கிடைத்த நட்பு அரவிந்தரின் நட்பு. இவர் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நிவேதா தேவி. சுதந்திர தேவியை தாயாக நினைத்த இவர் நிவேதா தேவியை குருவாக, ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். அந்த நிவேதா தேவி யாரு? விவேகானந்தரின் முதன்மையான சீடர். இந்த தகவலோட அடுத்து விக்கிபீடியாவுக்கு போகலாம். விக்கிபீடியாவில் ஏற்கனவே நம்ம பார்த்த தகவல் தான் இருக்குது. இதில் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படிங்கிறதும் தமிழ் மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்டிருக்கார் அப்படிங்கிறதான். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். சின்னஞ்சிறுக்கிலேயே விநாயகர் நான்மணி மாலை, விடுதலை பாடல்கள், புதிய ஆத்திச்சூடிலாம் இவர் எழுதியிருக்காரு. இங்கே நம்ம விநாயகர் நான்மணி மாலை அப்படிங்கிறத பார்க்கணும். இது எழுதுனது வந்து பாரதியார் தான். அது மிக முக்கியமானது. 1908 பிரிட்டன் அரசு இவர்களை கைது செய்ய ஆணை பிறப்பித்ததால் இவர் வந்து அந்த அரசிலிருந்து பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்த பாண்டிச்சேரிக்கு போனார். கிட்டத்தட்ட 10 வருஷம் பாண்டிச்சேரியில் வாழ்ந்திருக்காரு.
இவர் இறந்ததுக்கு காரணம் என்னன்னா, தனக்கு வந்து ஒவ்வொரு இவர் நாளும் உணவளிக்கும் இவர் போய் அங்கே ஒரு யானைக்கு உணவு கொடுக்குறாரு. அது எங்கே இருக்குது அப்படின்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் இவர் உணவு கொடுக்குற அந்த யானையால் தாக்கப்பட்டு தான் இவர் உடல்நலம் குன்றினார். அந்த உடல்நல குன்றுதலால் தான் இவர் சில மாதங்கள் இருந்து அதுக்கப்புறம் உயிரிழந்தார் அப்படிங்கிறதான் தகவல் இது. விவேகானந்தரின் சீரான சகோதரி நிவேதிதாவை தனது குருவாக கருதினார் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்த தகவல் தான். இந்த சிறப்பான தகவல் என்ன இருக்குது அப்படின்னா, பாரதியாரின் தந்தை இவர் ஆங்கிலமும் கணிதமும் கற்று இவர் வந்து ஒரு என்ஜினியராக பொறியாளராக வர வேண்டும் அப்படின்னு விரும்பினார். இவர் வந்து 11ஆம் வயதிலேயே பள்ளியில் படித்து வரும்பொழுது கவிதை புனை மாற்ற வெளிப்படுத்தினார். அதனால இவருக்கு பாரதி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. பாரதிங்கிறது கல்வி கடவுள் சரஸ்வதியின் அனுகிரகம் பெற்றவர் அப்படின்னு பொருள் அது. 15ஆம் வயதிலே செல்லம்மாவளை மணந்தார். 1998, அதாவது இவரோட 16வது வயதில் தந்தை மறைவுக்கு பின் வறுமை நிலையினை அடைந்தார். இதனை வந்து எட்டயபுரம் மன்னருக்கு தெரிவித்து பொருளுதவி வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து எட்டயபுரத்தில் சிறிது காலம் தங்கி பணி செய்தார். பின்னர் அதை விடுத்து காசிக்கு போயிருக்கிறார். அது மிக முக்கியம். ஏறத்தாழ 4 ஆண்டுகள் காசியில் ஒரு மடத்தில் தங்கி இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் தான் இந்து ஆன்மீகத்தையும் தேசியவாதம் பற்றியும் அறிந்து கொண்டார். சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கில மொழிகளையும் அப்பொழுது கற்றுக்கொண்டார். அதற்கு பிறகுதான் சிகை வளர்த்து தலைப்பாகை அணிவதை தொடங்கினார். அப்படின்னா முடி வளர்த்து தலைப்பாகை அணியும் அந்த முறையை தொடங்கினார். நாம பார்க்குற பாரதியை இன்னொரு பகுதியும் இருக்குது. அதுதான் இந்த படம். 1990களில் சுப்பிரமணிய பாரதி இருந்த படம் இதுதான். மற்றபடி ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிலாம் கலந்து கொண்டார் அப்படிங்கிறது ஒரு தனி, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். வஉசி இவர்களோட ஒரு பணியை இவர் வந்து சேர்ந்து பங்கு பெற்றிருக்கிறாரு காங்கிரஸ் மாநாட்டில். பாலகங்காதர திலகர் இவரெல்லாம் இவர் கூட இருந்திருக்கிறாங்க. அரவிந்தர், லாலா லஜபதி ராய் கூட இவர் சந்திச்சிருக்கிறாரு. இவர் வந்து 1918 கடலூருக்கு அருகே பிரிட்டன் இந்தியாவுக்குள் நுழைந்த உடனே கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட நவம்பர் 20லிருந்து டிசம்பர் 14 வரைக்கும் 3 வாரங்கள் கடலூரில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் வெளிவருவதற்கு காரணம் அன்னி பெசன்ட் மற்றும் ராமசாமி ஐயர் ஆகியோர் முயற்சியில் வந்து இவர் விடுவிக்கப்பட்டார். அதே காலகட்டத்தில் வறுமையால் வாடியவர் உடல்நலக்குறைவாக பாதிக்கப்பட்டார். 1919 ரவுலட் சட்டம், அந்த 1919 ரவுலட் சட்டம் ஞாபகம் வரணும். அந்த நேரத்தில் தான் மகாத்மா காந்தி சந்தித்தார். 1920லேருந்து சுதேசமித்திரன் இதழ் பதிப்பு மீண்டும் தொடங்கினார். துரதிருஷ்டவசமாக 1921 அவர் இறந்துட்டார். அவருடைய இறப்புக்கு பார்த்தீங்கன்னா 14 பேர் தான் பங்கேற்றதாக சொல்லப்படுகிறது. அத்தனைக்கும் காரணம் அவருக்கு எதிரான ஆங்கிலேய அடக்குமுறை. இவர் இறப்புக்கு காரணமாக சொல்லப்படக்கூடியது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் வந்து இவர் வந்து உணவு கொடுப்பார். அப்போ வந்து ஒரு தேங்காய் இவர் வந்து கொடுக்குறாரு. லாவண்யா அப்படிங்கிற யானை தான் இவரை தாக்குனதாக சொல்லப்படுகிறது. இவர் அதில் தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் அதன் விளைவாக இவர் உடல்நிலை மோசமடைந்தது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவர் இறந்த பிறகும் இவருடைய பாடல்கள் வந்து தடை செய்யப்பட்டது, புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதை எதிர்த்து சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் விரிவான விவாதம் சென்னை மாகாண சட்ட அவையில் நடத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. இலக்கிய படைப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்ததான், இதில் ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் இல்லை.
பாரதியின் கடைசி காலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவல்லிக்கேணியில் உள்ள ஒரு வீட்டில் கழித்தார். 1993 இந்த இடம் வந்து தமிழ்நாடு அரசால் வாங்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட இந்த வீடு பாரதி இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியின் இல்லமாக, அரசு இல்லமாக உருவாக்கப்பட்டது. நினைவு இல்லங்களாக பயணப்பட்டு வருகிறது இப்போது வரைக்கும். இவருடைய பெயரில் 1987ஆம் ஆண்டு எழுத்தாளர்களுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்த தேசிய விருதாக சுப்பிரமணிய பாரதி விருது வந்து நிறுவனாங்க. இந்திய அரசாங்கத்தின் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தால் இலக்கியத்தில் சிறந்து படைப்புகளை எழுதுபவர்களுக்கு ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது முக்கியம். 1982 பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் நிறுவப்பட்டது அப்படிங்கிறது மிக முக்கியம். தில்லி இந்திய நாடாளுமன்றம், சென்னை மெரினா கடற்கரை, இங்கே வந்து இவரோட சிலைகள் நிறுவப்பட்டிருக்கிறது. புதுதில்லியில் உள்ள சுப்பிரமணியம் பாரதி மார்க் அப்படிங்கிறது இவரோட சாலை, இவரோட பேர் வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து பாரதி சாலைன்னு வச்சிருக்காங்க. புதுதில்லியில் கூட சுப்பிரமணியம் பாரதி மார்க் அப்படின்னு சொல்லிட்டு சாலைகளுக்கு இவர் பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்திய அரசு இவருக்கு செய்த ஒரு கௌரவம். சுப்பிரமணிய பாரதியின் 100வது இறந்த தினத்தில் காசியில் உள்ள பனாரசு இந்து பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணிய பாரதி தமிழ் ஆய்வு இருக்கை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். சரி, இந்த அளவுக்கு பாரதியாரை பற்றிய தகவல்கள் போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் திரும்ப கேட்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு விளக்கமாக புரியும். அதில் பெரும்பாலும் அவருடைய விஜயா பத்திரிகையோட இதில் கொடுத்துருக்காங்க, இந்த அட்டைப்படம் கொடுத்துருக்காங்க. சரி, அவருடைய புனைப்பெயர்கள், அவர் பங்கேற்ற இதழ்கள், அவர் எழுதிய நூல்கள், அவருடைய காலம், இது மாதிரி நிறைய தகவல்கள் இதில் தெரிஞ்சிருக்கும். இதை திரும்ப திரும்ப கேட்கும்பொழுது பாரதியாரை பற்றிய கேள்விகளுக்கு மிகச்சரியாக விடையளிக்க முடியும். அந்த வகையில் அடுத்த பகுதியை நம்ம பார்க்கும்பொழுது பாரதிதாசனை பற்றி அடுத்து வரும் பகுதியில் பார்க்கலாம். இந்த பிக் பிளேலிஸ்ட் டாப்பிக்கில் அடுத்தது பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சேனலை Subscribe செய்து தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்கள். நிச்சயமாக இன்னும் சிறந்த படைப்புகளை, இந்த காணொலிகளை இந்த சேனலில் விடுவோம். Thank you, thank you to all, thank you.